ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் 17, வசனங்கள் 26 முதல் 37 வரை. இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல் தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருள்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவி நினைத்து கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்து கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்த, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள். இயேசுவிலே பிரியமான சகோதரங்களே, சில வேளைகளில் நாங்கள் ஒருவருக்கு எதிராக குற்றம் இழைத்தால் அந்த குற்றங்கள் தெரிய வந்தால் அவருக்கு முன்னாலே நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்பது கடினமானதாக இருக்கும். அவர் முன்னாலே நாங்கள் தலை குனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அவர் இறைவன் முன்னிலையிலும் நாங்கள் தலை குனிந்து நிற்கிற சூழ்நிலை இருக்கிறது.
நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கின்ற ஒரு வாழ்வைத்தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்த்து நிற்கின்றார். அந்த தலை நிமிர்ந்து நிற்பதற்கான முதலாவது படியாக இருக்கக்கூடியது எங்கள் இறைவனை நாங்கள் அனுபவிப்பது, அவரை சந்திப்பது, அவரை எங்களுடைய வாழ்விலே உணர்ந்து கொள்வது. இந்த கடவுள் எங்கே இருக்கிறார்? சிலர் சொல்லுகிறோம் நாங்கள் வானத்திலே இருக்கிறார். வானத்தை அண்ணாந்து பார்த்து, அதற்காகத்தான் சிலர் மிகுந்த சத்தம் எழுப்பி குரல் எழுப்பி ஆண்டவருடைய வரவுக்காக சில வழிபாடுகளிலே மன்றாடுவது உண்டு. ஆண்டவரை வாரும் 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 என்று நாங்கள் அழைக்கிறோம். சிலர் சொல்வார்கள் ஆண்டவர் நம்மோடே இருக்கிறார். எனவேதான் அவர்கள் அமைதியிலே ஆண்டவர்களை அனுபவிக்க முடிகிறது. தங்களுடைய உள் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு அங்கு அமைதியிலே இறைவனை சந்திக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. சிலர் சொல்லுகிறார்கள் இறைவன் இந்த இயற்கையிலே இருக்கிறார், தூணிலும் துரும்பிலும் இருக்கிறார். ஆக இறைவனுடைய பிரசன்னம் எங்கும் இருக்கிறது, அது இயற்கையில் இருக்கிறது. பிரியமான சோரங்களை, எங்களுடைய வாழ்விலே இறைவன் கடவுள் என்று நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் கடந்தும் உள்ளேயும் இருக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நாங்கள் அந்த உள்ளே இருக்கிற அந்த இறைவனை எங்களுடைய வாழ்விலே நாங்கள் அனுபவித்துக் கொள்வது மிக முக்கியமானதாக இருக்கிறது. எனவே நாங்கள் அந்த இறைவனை அனுபவித்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் பிரதானமாக நாங்கள் எங்களுடைய புலன்களை அடக்கிக் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இந்த ஐம்புலன்களையும் நாங்கள் அடக்கி அந்த இறைவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து அவரை நாங்கள் சந்திப்பது அவசியம் ஆகிறது. எனவே அந்த இறைவனை நாங்கள் சந்திக்கிற பொழுது மானிட மகன் வெளிப்படும் நாளில் நடக்கக்கூடிய அத்தனை புறக்கணிப்புகளும் அல்லது சேகரிப்புகளும் அங்கு இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். சிலர் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், சிலர் விட்டுவிடப்படுகிறார்கள். இதற்குள்ளே எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்கள் அந்த குழாமை சேர்ந்தவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதே இறைவனுடைய அழைப்பு. அதற்காகத்தான் தலை நிமிர்ந்து நிற்க அழைக்கிறார். புறக்கணிக்கப்படுகிறவர்கள் மட்டில் அல்ல, அந்த குழு சார்ந்தவர்களாக அல்ல, இறைவனால் தேர்வு செய்யப்படுகிறவர்களாக நாங்கள் வாழ இறைவன் நம்மை அழைக்கிறார். அதனுடைய இரண்டாவது படி, நாங்கள் இறைவனை உணர்ந்து கொள்ளுகிறோம். எம்மோடு இருக்கிற அந்த இறைவன் எம் அருகில் இருக்கிறவர்களோடும் இருக்கிறார். ஆகவே அந்த எல்லைகளை கடந்த ஒரு மனித நேயம் மிக்கவர்களாக நாங்கள் வாழுதல் மிக அவசியம் ஆகிறது. எனவே நாங்கள் நம்மை கடந்தும் பிறருக்குள்ளும் இந்த இயற்கையிலும் வாழுகிற இருக்கக்கூடிய அந்த இறைவனை நாங்கள் சந்திப்பதும் அவரை போற்றுவதும் அவரை அனுபவிப்பதும் எங்களுடைய அடுத்தபடியாக இருக்கிறது. எனவேதான் அந்த பணி இயேசு ஆண்டவர் சந்தித்த அந்த இறைவனை அவர் மேலும் ஏழைகளிலே பார்த்தார், ஒடுக்கப்பட்டவர்களில் பார்த்தார், பார்வையற்றவர்கள், நோயாளிகள், ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், தொழுநோயாளர்கள், மரணித்து போனவர்கள், இவர்களிலெல்லாம் இறைவனை கண்டார், தந்தையை சந்தித்தார். அதை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். ஆகவே நாங்கள் அந்த இறைவனை சந்திக்கிறது என்பது இந்த விடயங்களிலே தங்கி இருக்கிறது. அந்த இறை சந்திப்பு, அதை நாங்கள் பிறர் மத்தியிலும் சந்திக்க அழைக்கப்படுகிறோம். எங்களுடைய அயலவர்கள், அயல் வீட்டவர்கள், எங்களை எதிரானவர்கள், எதிரிகளில் கூட இறைவனுடைய பிரசன்னம் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். அவை பிரியமான சோரங்களை, இன்றைய இந்த நாளிலே அந்த இறைவனுடைய அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அவர் நம்மோடு இருக்கிற அந்த இறைவன் நமக்கு வெளியேயும் இருக்கிறார். அந்த உள்ளும் கடந்தும் இருக்கிற அந்த இறைவனை நாங்கள் அனுபவிப்போம். அவர் வழியிலே செல்வோம். அவருக்காகவே வாழ நாங்கள் முயலுவோம். ஆமேன்.